பழைய ஒரு பாட்டு.
வணக்கம் முதலாளி, நல்ல ஒரு பாட்டு பாடுங்க.
வணக்கம் வணக்கம். அன் பாடுடா.
பாடுங்கள் கானத்தை.
அன்பின் தேவனே ஆருயிர்நாதனே, மீட்டு கொண்டீரென்னை, மீட்டு கொண்டீரென்னை. துன்பத்திலிருந்தாலும் துயரத்திலிருந்தாலும், துன்பத்திலிருந்தாலும் துயரத்திலிருந்தாலும், தூயகரத்தால் அனைவரைத்தே காத்து கொண்டீரென்னை. தூயகரத்தால் அனைவரைத்தே காத்து கொண்டீரென்னை. அன்பின் தேவனே ஆருயிர்நாதனே, மீட்டு கொண்டீரென்னை. கஷ்டத்திலிருந்தாலும் நஷ்டத்திலிருந்தாலும், தூயகரத்தால் அனைவரைத்தே காத்து கொண்டீரென்னை.
பாடல் சிறப்பு, வெற்றி உண்டாகட்டும். ஓகே, இனி ஒரு சினிமா பாட்டு வந்து பாடுங்க தலைவரே. எந்த நடிகர் பாட்டு நல்லா பாடு படம் பாப்பியா?
அத ரஜினிய பாட்டு தான் நல்ல
அப்ப ரஜினி தலைவருடைய ஒரு பாட்டு, நல்ல ஒரு பாட்டு பாடுங்க.
அது நல்ல பாட்டு தான் இருந்தது. வந்தேன்டா பால்கார, நான் அது நான் நிறைய பாட்டு உண்டு. எனக்கு ரஜினிய பாட்டு தான் ரொம்ப
ஆ, உழைப்பாளி இல்லாத நாடுதான் இங்கு இல்ல அப்படி இருக்கு இல்லையா?
ஆமாம், அதில் பாட்டு நல்ல ஆ அதுக்கு நல்ல
சரி, நல்ல ஒரு பாட்டு பாடுங்க. எல்லாம் மறந்து போச்சு இல்லையா? ஒரு நாலு வரி பாடுனாலும் போதும். இப்போ அதுக்குள்ள மூடு இல்லை. ஆ,
அந்த அந்த பெண்ணா கொண்டு வாரி தருவேன்.
அவிழா அவிழா விളിச்சனோ அங்கே போவா?
எல்லாம் அந்த வெளுத்த ஆளு.
ம்
நாளையும் வேண்டி எதுவும் இல்லை അല്ലേ?
ம்
போட்டா இந்த ஆளா.
அப்படியா?